தட்டணும்.
யார் மேலே கொட்டணும்?
ஒன் மலை.
என் மேலாம் கொட்ட வேண்டாண்டி. இதோட மூணு க்ரையான்ஸு பாக்கெட்டு காலி. என்ன நீ யார் இன்னைக்கு உன்னை எவன் இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட்டான்?
ஆமா, அப்படி.
எவன் ஸ்கூல் லீவ் விட்டான்? ஒழுங்கு மரியாதையா ஸ்கூல் கிளம்பி ஓட்டே இரு. லீவே இருந்தாலும் பரவாயில்ல,
இதை நான் போக மாட்டேன், மேலெல்லாம் தட்டிட்டே விட்டுவேன்.
லீவே இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா ஏதாச்சும் போய் உட்காந்துரு.
இதை சும்மா நான் நான் தட்டுவேன்.
வேலைக்கே ஆகாது. நீ சும்மா பா
இதை தட்டுவேன்.
பேச விட்டுரு என்ன. ஒரு ஒரு பேக் ஒன்று மாட்டி விடுற.
நான் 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 இது நான் பால போட்டுற தயசலாம்.
ஏ இதோட நான் மூணு பாக்கெட் வேஸ்ட் ஆயிடுச்சு. உன்னை நான் என்ன பண்ணனே தெரியாது சொல்லிட்டேன். கிரண் வந்தான்னு வையே, அவள் தான். சும்மா இருக்கு லட்சுமி.
அம்மா
என்ன சொல்லு?
தாத்து போட்டா
காட்ட மாட்டேன். என் மேலே போட்டுன்னு வச்சுக்க, அவள் தான். நான் சத்தியமாக சொல்கிறேன், பேக் எடுத்துட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டே இருந்துருவேன் சொல்லிட்டேன். பார்த்துட்டே இரு. யார் இப்போ? ஏ சத்தியமாக சொல்கிறேன், நான் பேப்பரில் எழுதி வச்சுட்டு எனக்கு இப்போ கொடுமை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். என்னால் முடியல, உன் கொடுமை தாங்க முடியல, என்னால் முடியல.
சாரி சாரி
ஐயோ இன்னைக்கு லீவ் விட்டாலும் லீவ் விட்டாங்க, பைத்தியக்காரி மாதிரி ஆக்கிட்டேன் நீ. நான் இருக்க மாட்டேன். இன்னும் ஒரு நிமிஷம் நான் இங்கே இருந்தேன், நான் பைத்தியம் முடிச்சிடும்.
போட்டு வர போட்டு வர போட்டு வர போட்டு வர நீ போட்டு வர. இது
போதும் பாப்பா, விடு பாப்பா.
ஒன்னே வாட்டி ஒன்னே வாட்டி
இல்லை பாப்பா, ப்ளீஸ் பாப்பா, ப்ளீஸ் பாப்பா.
ஒன்னே வாட்டிமா ஒன்னே வாட்டி அது ஒன்னே வாட்டி சாரியா
ஜாலியாக இருக்கும். படுறது நான் தானே, நான் தானே வீட்டை க்ளீன் பண்ணணும், நான் தானே பண்ணணும் எல்லாமே. உனக்கு ஜாலியாக இருக்கும்.
நிறையா வாழலாம் தட்டிட்டேன் நான்.
இந்தா என் கையில இருக்கு பாரு, ஏன் அங்கேயும் இங்கேயும் தேடுற? ஓ கடவுளே, என்னாச்சு?
என்னாச்சு? ஆ பூச்சி வானதா போ போட்டா போட்டா.
மூச்சு வாங்குது. ஆமா.